வணக்கம். Pallikaranai பெரும்பாக்கத்தில் பிரிகேட் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டக்கூடாது என சென்னை High court தடை விதித்துள்ளது. சென்னை Pallikaranai சதுப்பு நிலம் சர்வதேச அளவில் ராம்சார் தலமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இயற்கையாக அமைந்த இந்த நீர் நிலை மழை நீரை உள்வாங்கும் திறன் கொண்டது. இதை அழிக்கும் பட்சத்தில் நகருக்குள் வெள்ளம் வரும் அபாயம் இருக்கிறது. சென்னை காப்பாற்றப்படுவதே இந்த சதுப்பு நிலத்தால் தான். இதனால் சதுப்பு நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வருகிறார்கள். சதுப்பு நிலத்தின் முக்கியத்துவம் காரணமாக அங்கு கட்டுமான பணிகளை எதுவும் செய்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. ஆனால் Pallikaranai சதுப்பு நிலத்தை எல்லை வரையறுக்கவில்லை என்று கூறியும், சதுப்பு நிலத்துக்கு வெளியே இருக்கும் பட்டா நிலம் என்று கூறியும் பிரிகேட் நிறுவனம் அடுக்குமாடி கட்ட அரசு அனுமதி வழங்கி உள்ளது. இது பற்றி அறப்போர் இயக்கம் புகார் எழுப்பியது. கட்டுமானத்துக்கு அனுமதி அளித்த அரசு அதிகாரிகள் மீதும் அறப்போர் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஜெயராம் வெங்கடேசன் குற்றச்சாட்டுகளை தெரிவித்துள்ளார். இதையடுத்து பல்வேறு அரசியல் கட்சியினரும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்தனர். கட்டுமானத்துக்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரியுள்ளனர். எல்லையை முடிவு செய்யாமல் கட்ட அனுமதி அளித்தது ஏன்? சதுப்பு நில விவகாரத்தில் குழம்பும் வனத்துறை. இந்த நிலையில் சதுப்பு நிலத்தில் அடுக்குமாடி கட்ட அனுமதி அளித்த உத்தரவை ரத்து செய்ய கோரியும், சதுப்பு நிலத்தை சுற்றி 1 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள எந்த கட்டுமான பணிகளும் அனுமதி அளிக்கக்கூடாது என்றும் கோரியும் அதிமுக வழக்கறிஞர் அணி நிர்வாகி பிளஸ்னெவ் சென்னை High court டில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு இன்று High court தலைமை நீதிபதி அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு சார்பில் கட்டப்படும் கட்டடத்திற்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கிற்று. சதுப்பு நிலத்தில் எல்லை துல்லியமாக தீர்மானிப்பது குறித்த 2 வாரத்தில் முடிவடையும் என வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. பின்னர் High court நீதிபதிகள் கூறியதாவது: சுப்ரீம் கோர்ட் பசுமை தீர்ப்பாய உத்தரவுகள் தெரியாமல் சிஎம்டிஏ கட்டுமானத்துக்கு அனுமதி அளித்தது எப்படி? Pallikaranai சதுப்பு நில பகுதியில் குடியிருப்பு வளாகம் கட்டும் பணி மேற்கொள்ளக்கூடாது. நவம்பர் 12ஆம் தேதிக்குள் தமிழக அரசு, மத்திய அரசு பசுமை தீர்ப்பாயம் எல்லாம் பதிலளிக்க வேண்டும் என்று High court உத்தரவிட்டுள்ளது.
சென்னை சிட்டியில் மழை வரும்போதெல்லாம் அதை வெள்ள நீரை உறிஞ்சி காப்பது இந்த சதுப்பு நிலம், Pallikaranai சதுப்பு நிலம் மட்டுமே என்று சொல்கிறார்கள் புவி ஆராய்ச்சியாளர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சதுப்பு நிலத்தில் வீடு கட்டலாமா வேண்டாமா என்று உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிக்கலாம். Thanks for வாட்சிங்.